என்னடா இது? Modern problem required modern solution. எப்படி?
Siang, membasmi serangga.
அந்த வண்டியில் இருக்கிற நம்பரை வச்சு ஃபோன் பண்ணி பிச்சை கேட்குறான். பயங்கரமாக நல்லா இருக்கும். என்னோட உயிர் உங்களுக்கு வணக்கங்கள். ஏய், அவர் என்னடா பண்ணி வச்சுக்கிறீங்க? கனவு. அட பாவிகளா, கனவா இது? எனக்கு இந்த மாதிரி கனவு வந்திருக்குப்பா. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி வந்திருக்கு? கேக் வெட்டுறாங்க. அடடா, அட பைத்தியக்காரா, கேக்கை தூக்கி வச்சுட்டு கேக் மேலேயே உட்காந்துட்டாப்பா. இதை பாருங்க. அடடா, எவ்வளோ கோபம். பாவம் பாவம், பயங்கரமான ஆளாக இருப்பார். என்னடா இது? அட பைத்தியக்காரா, செருப்பு போட்டு போச்சு ஆர்வத்தில். எதுக்கு இது? என்னடா பண்ணுறான் மீன்? ஐடியா நல்லா இருக்கே. அடடாடா, ஓவர் ஆக்டிங் பண்ணி இருந்த ஒரு மீன் போச்சா? சூப்பர்டா. என்னடா பண்ணுறேன்? அடடாடா, பாவம் நாய், நாய் பாவம்டா. டேய், என்னடா இது? ஓ, அது ரிவெஞ்ச் எடுக்க மாட்டேங்குது. பெஸ்ட் ரிவெஞ்ச் ஆட்டுக்குது. அதெல்லாம் ரொம்ப இது பாவம்டா அது. அஞ்சரை ஜீவன். அடடா, அதனால இழுக்க முடியல. புடி புடி. அது வேடிக்கை பார்க்குது பாரு. அடடா, உதவி பண்ணுறாங்கன்னு பாரு. ஐயோ, சீமான் இவரென்றா வந்து வச்சுக்கிறீங்க.